Hi hello welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா,
ஸ்விக்கியில் வேலை செய்கிற ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வந்து டெத் ஆகிருக்காரு. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் லெட்டரை எழுதி வச்சுட்டு டெத் ஆகிருக்காரு. அதோடைய ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து ஒரு டெலிவரி பண்ண ஒரு வீட்டுக்கு வந்து போயிருக்காரு. ஸோ வந்து போகும்போது கொஞ்சம் லேட் ஆகிட்டுருக்கு வழியில். ஸோ லேட் ஆகும்போது இந்த டிராஃபிக் இஷ்யூஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோனில் சரியாக கனெக்ட் ஆகாமல் நெட்வொர்க் இஷ்யூவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளத்தால் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து லேட் ஆகிட்டுருக்கு. ஸோ வந்து லேட் ஆகிட்டு இவர் வந்து டெலிவரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு லேடி தான் வந்து அதை ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் வந்து நிஷா. ஸோ அவங்க ரிசீவ் பண்ணும்போது வந்து இவரை வந்து ரொம்ப சரமாரியாக வந்து திட்டிகிட்ருக்காங்க. திட்டும் போது இவர் ரொம்பவே மன உளைச்சலுக்கு வந்து ஆளாயிட்டிருக்காரு. சரியா இவர் அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்காரு, அவங்கள எப்படியாச்சும் எதனா பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் வந்து அவங்க வீட்டு கண்ணாடியை வந்து இன்னொரு நாள் வந்து கல் எடுத்து அடித்து உடச்சிருக்காரு. ஸோ அதனால் அவங்க கோவமாயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் போலீஸில் போய்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே இவரை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸில் அடித்து உதச்சதால் இன்னுமே அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி, நம்ம வந்து குடும்ப கஷ்டத்துக்காக தானே நம்ம வேலைக்கு போகிறோம், நம்மளை இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி வந்து இவர் ம ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகி வீட்லேயே வந்து செத்து போயிட்டுருக்காரு தற்கொலை பண்ணிவிட்டு. ஸோ வந்து இந்த விஷயம் வந்து ரொம்பவே ஒரு சோகமான விஷயம். இந்த விஷயத்துலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து டெலிவரியாக டெலிவரி பார்ட்னர்ஸாக இருக்காங்க. ஸ்விக்கியாக இருக்கட்டும், ஜொமேட்டோ இருக்கட்டும், ஒரு போஸ்டிங் லெட்டராக இருக்கட்டும். ஸோ நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி பண்ணுற ஒரு பர்சன் வந்து இருக்கிறாங்க. ஸோ டெலிவரி பண்ணுற பர்சன் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் சுற்றுற ஒரு வேலை தான். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டெலிவரி பண்ணோம். ஸோ வந்து அந்த இடம் நம்மளுக்கு எப்போவுமே கம்ஃபர்டபுளாக வந்து இருக்காது. ஸோ வந்து நம்ம வெயிலில் சுற்றி அந்த அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட நம்ம வந்து இந்த அந்த பொருளை வந்து கொடுக்கணும். ஸோ வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு ஒர்க் தான். ஸோ அவங்களுடைய நிலமையும் நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். நம்ம வந்து வீட்டில் இருக்கிறோம், வீட்டில் இருந்துட்டு நம்ம ஓகே நம்ம ஆர்ட்ரு பண்ணுறதா நம்ம காசு கொடுக்குறது தான் இருந்தாலும் வந்து வெயிலில் போயிட்டு அந்த அலையிறதுன்றது அது ரொம்பவே கஷ்டமாக, அது வெயிலில் போயிட்டு அலையிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து அதோடைய கஷ்டம் வந்து தெரியும். ஸோ நீங்கள் வந்து சொல்லலாம், அதாவது அவங்களுடைய வேலை, அந்த வேலைக்கு தானே வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு வந்ததை விட அவங்களுடைய குடும்ப கஷ்டத்துக்காக வந்தது தான் அதிகமாக இருக்கும். அவங்க சும்மா ஜாலிக்காக வெளியில் அப்படி மாதிரி சுற்றலாம் அப்படின்ற மாதிரிலாம் யாரும் வேலைக்கு வந்திருக்க மாட்டாங்க. அவங்க
அவங்களுடைய குடும்ப கஷ்டத்துக்காகவும் அவங்களுடைய படிப்பு செலவுக்காகவும் மட்டுமே அந்த வெயிலில் திரியணும் அப்படின்ற ஒரு ஜாபை வந்து அவங்க செலக்ட் பண்ணியிருப்பாங்க.
ஸோ வந்து ஒரு சிலர்லாம் வந்து டெலிவரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா, வாங்க உள்ளே வந்து உள்ளே வந்து உக்காருங்க, தண்ணி குடிங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காலகட்டம் வந்து டிஃப்ரெண்ட்டானது. ஏன்னா யாரையும் நம்பி விட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த அளவுக்கு பண்ணலனா கூட பரவாயில்ல, நம்ம அவங்கக்கிட்ட கொஞ்சம் மூஞ்சி காட்டாமல் அவங்களும் ஒரு மனுஷங்க தான் அப்படின்னு ட்ரீட் பண்ணாலே போதும். ஆ வந்தாங்களா, வந்தால் தண்ணி குடிக்கிறீங்களாப்பான்னு கேட்கறது ஒன்றும் தப்பு கிடையாது. தண்ணி குடிங்க இல்லைன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா சரி ஏன் லேட் ஆச்சு அந்த மாதிரி காரணத்தை கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் காரணத்தை கேட்கறத விட அவங்கள ஆச்சு போச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள கத்தி விட்டு ஏடா கூடமாக வந்து அவங்கள பேசி மன காயப்படக்கூடாது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிர் வந்து எவ்வளோ ஒரு வேல்யூவான ஒரு விஷயம். இப்போ வந்து அவங்க தங்கச்சி அவ்வளோ கஷ்டப்பட்டு அழுகுறாங்க. அந்த ஒரு இழப்பு வந்து அவங்க வீட்டில் எவ்வளோ பெரிய தாங்க முடியாது. அதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா? இனிமேல் வந்து டெலிவரி பண்ணுறவங்களையும் ஒரு மனுஷனாக மதிங்க. அவங்களே கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா, எங்களை ஒரு மனுஷனாக கூட மதிக்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரி தான் ஸ்டேட்மெண்ட். அது இல்லாமல் இன்னொரு இடத்துல வேறு இருப்பாங்க அவங்க. இன்னொரு இடத்துலேருந்து அலைய விடுவாங்க பாருங்கள். அந்த கஷ்டம் அதுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு கஷ்டங்க. ஸோ இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் வந்து தயவு செஞ்சு டெலிவரி பார்ட்னருக்கு வந்து கொடுக்காதீங்க. அவங்களும் ஒரு மனுஷங்க தான். அதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளும் வந்து நான் எல்லாருமே டெலிவரி வந்து இப்போ அதாவது இப்போ நிறைய எல்லாமே ஆன்லைன் தான் ஆயிடுச்சு. ஸோ நம்மளும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ரு போடுறோம். ஸோ டெலிவரி பர்சன் நம்ம வீட்டுக்கு வந்தால் அவங்கள வந்து ஒரு மனுஷனாக மதித்து ஒரு லேட் ஆனதுக்கான காரணத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க கண்டிப்பாக அதுக்கான விளக்கத்தை கொடுக்க தயாராக தான் இருப்பாங்க. ஸோ நம்ம எடுத்த உடனே நான் வந்து என்கிட்ட இவ்வளோ காசு இருக்குது, நான் நான் வந்து பெரிய ஆள் அப்படின்ற டோனில் பேசாமல், அவங்களும் வந்து மனுஷங்க தான், ஈக்குவல். எல்லா மனுஷங்களும் ஈக்குவல். அதில் அவங்க வந்து கொஞ்சம் ரிச்சாக இருக்கிறதோ நம்ம போராகுதோ அது நம்ம கையில் இல்லையே. நம்மளும் அதுக்காக தான் போராடிட்டுருக்கோம். அந்த போராடுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தா தானே நம்மளும் வந்து ரிச் ஆக முடியும். ஸோ அதுக்கான வாய்ப்பை வந்து எல்லோரும் கொடுங்க. டெலிவரி பார்ட்னரை வந்து மதிங்க. Thank you.